Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னைக்கு கா மாலை நேரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா டிவிக்களில் வந்து விவாத நிகழ்ச்சிகள் தவிர்க்க முடியாத ஆகிப்போச்சு. மீடியாக்கள் பெருகிருச்சு. அதில் வந்து என்ன முக்கியமான பிரச்சனை, இந்த விஜய் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை டைரக்டாக ரொம்ப ஹெவியாக அட்டாக் பண்ணுற நேரத்தில் அதற்கு பதில் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வாய் மூடி மௌனமாக இருப்பது தமிழக அரசியலுக்கு பேர் ஆபத்தானது, துரோகமானது. அது ரொம்ப முக்கியம். யார் வளர வேண்டும் என்பதை தாண்டி யார் வளரவே கூடாது என்பதில் முக்கியத்துவம் இருக்கணும். நீங்கள் விவசாயத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நெல்மணிகள் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா, பருத்தி போட்டுட்டோம்னா, ஆமணக்கு போட்டுட்டோம் அப்படின்னா அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும், கூட களையும் வளரும். ஆனால் களை வளர்கிற அந்த நேரத்தில் கிள்ளி தூக்கி எரிஞ்சில்ல அப்படின்னா பயிரை அது பாதிக்கும். அது நீங்கள் நெல்மணிகளுக்கு போடக்கூடிய அந்த உரத்தை களைகள் மிக வேகமாக தென் தின்று செரித்து விடும். அது ரொம்ப முக்கியமானது. அதுக்காகத்தான் நான் இப்பொழுது நான் பேசுகிறது என்னன்னு கேட்டால், நீங்கள் டைரக்ட் எதிரி எதிரியை பற்றி பேசாமல் ஸ்டாலின் விஜயா, ஸ்டாலின் எடப்பாடியா அப்படின்னு நீங்கள் பேசுகிறத விட்டு போட்டு ஸ்டாலின் வெர்சஸ் நேரடியாக எம்ஜிஆருக்கு போயிருந்தாங்க அதிமுகங்க. ஏன்னா விஜயை எம்ஜிஆரோட வச்சு பார்க்கிட்டே எம்ஜிஆருக்கு நிகராக இந்த வார்த்தையை சொல்கிறேன், கலைஞரே கிடையாது. இதை வந்து இதை பேச போய் தான் பிரச்சனை வருது. karunanithi யே கிடையாது அப்படிங்கிற செய்தி தான் இப்போ பிரச்சனைகள்லாம் இதில் இருக்குது. ரெண்டு பேரும் அட்மினிஸ்ட்ரேட்டர், முதலமைச்சராக இருந்தவர்கள். ஆனால் எம்ஜிஆரை எதிர்த்த பிறகு, எம்ஜிஆர் நேரடியாக கட்சியை விட்டு நீக்கிய பிறகு, எம்ஜிஆர் மரணம் வரை kalaigner karunanithi யால் வெற்றியை தொட முடியவில்லை என்பதுதான் நிச்சயம். அது உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம். ஏன்னா நான் இன்னொன்று சொல்கிறேன், நான் யார் நான் யார் எல்லா காணொலிகளிலும் தேவைப்படுகிற நேரத்தில் சொல்கிறேன். இந்த விஷயத்தை சொல்லுவது ரொம்ப கடுமையாகவும் இருக்கும், கொடுமையாகவும் இருக்கும். எம்ஜிஆர் அவர்களின் மரணத்தின் போது இனிப்பு தின்றவன் தான் இந்த மதியழகன். அந்த அளவுக்கு நான் கட்சியில் வெறியாக இருந்தேன் திமுகவில். என்று எம்ஜிஆருக்கு நேர்ந்த கதி தலைவர் வைகோ அவர்களுக்கு நேர்ந்ததோ அதோடு நாங்கள் விட்டுட்டோம். எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு என் அண்ணன் ஆண்டிச்செல்வம் என்கிற ஓடி வந்து எங்களோட மூணாவது மாடியில் நான் படுத்திருக்கிறேன். நான் எங்கள் வீட்டில் வெளியில் ஓடி வந்து எழுப்பி எம்ஜிஆர் இறந்துட்டான்னு சொன்ன மகிழ்ச்சியில் குதித்த அந்த மதியழகன் தான் சொல்ல. ஏன்னா எம்ஜிஆர் இருக்கிற வரை திமுக வெற்றி பெறவே முடியவில்லை என்றது களத்தில் நின்ற நான் சாட்சியாகத்தான் இதை வந்து பேசுகிறேன். வேறு ஒன்றும் கிடையாது, செய்தியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆனால் எம்ஜிஆருக்கு நேர்ந்தது எப்பொழுது வைகோவர்களுக்கு நேர்ந்ததோ அந்த வழி அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சது. ஏன்னா அதே தமிழ் வெறி, அதே தமிழ் என்கின்றது, அதே இயக்கம், தமிழனுக்கென்று ஒரு நாடு அப்படிங்கின்ற ஒரு இயக்கத்தில் இருக்கும்போது அப்படி பேசிய ஒரு மனிதருக்கும் நடக்கும்போது எல்லாம் சேரும்போது எல்லாம் புரியுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் இல்லையா? அப்படித்தான் எங்களுக்கும் புரிஞ்சது. அப்போது இப்போ டிவி காணொலியில் ஒரு பேச்சு வருது. பேச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர் சைடில் இருக்கக்கூடிய ஒரு பேசக்கூடிய விவாத நெறியாளர் ஒருத்தர் பேசுகிறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திமுகவில் தம்பி வா தலைமை ஏற்கவா என்று சொன்னது நாவலரைத்தான், கலைஞரை அல்ல. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? எம்ஜிஆர் அவர்கள் ஆதரவோடு தான் kalaigner karunanithi முதலமைச்சர் பதவியேற்றார் அண்ணாவின் மறைவுக்கு பிறகுனர். உடனே சட்டையை தூக்கிட்டாங்க, காலரை தூக்கிட்டாங்க, இப்படி வந்து நின்றுக்கிட்டு, அப்படி என்றால் எம்ஜிஆரவே திரைத்துறையில் அறிமுகப்படுத்தி அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கை கொடுத்ததே kalaigner தான். ஏய், அரசியலை பேசினா அரசியலை பேசணும், சினிமாவை பற்றி பேசி நீ என்ன செய்ய போகிற? அவர் சதிலீலாவதியிலிருந்து ஆரம்பித்து வரிசையில் வந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் kalaigner karunanithi தன்னுடைய படக்கம்பெனியை வீடே ஜப்தி போகும்போது கூட எம்ஜிஆர்கிட்ட போய் தான் எங்கள் தங்கம் என்று தலைப்பு வைத்து அந்த வீடை மீட்டதாக தான் செய்தி. மற்ற இப்படி சொல்லணும்னா ஆயிரம் செய்திகள் சொல்லலாம். வரலாற்றை யாரும் கறி வைத்தோ அலிரப்பர் வச்சோ அழிச்சிட முடியாது. அது வந்து ரொம்ப முக்கியமான செய்தி. ஆமாம், சரி, அண்ணா இறந்தார், மறைவுற்றார், தமிழகம் இருண்டது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த ஒரு ஒளிக்கீற்று அந்த மெழுகுவர்த்தி அணைந்த துக்கத்தில் துயரத்தில் எல்லோரும் ஆழ்ந்திருக்கிற நேரம் அது. அப்போ அடுத்த முதலமைச்சர் யார்? தமிழர்களுக்கு கொள்கையையும் மானத்தையும் சுயமரியாதையும் பகுத்தறிவையும் கல்வியையும் வேலைவாய்ப்பையும் இன்னும் என்னெல்லாம் இருக்கோ அனைத்தையும் வாரி வழங்கிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார் கண்ணீர் விட்டு அழுகிறார். வாராது வந்த மாமுனியாக தமிழ்நாட்டுக்கு கிடைத்திட்டு என் அன்பு மகனைப் போன்றவன் மறைந்து விட்டானேன்னு சொல்லி தலையில் அடித்து கொண்டு அழுகிறார் பெரியார். அதில் இப்போ என்ன நிலை? ஆனால் ஒரு நிலை பண்ணி ஆகணும், ஆட்சி அடுத்து அமைச்சாகணும். அப்போ என்ன செய்கிறது? தம்பி வா தலைமை ஏற்கவா என்று சொன்ன நாவலரிடம்தான் முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது, kalaigner karunanithiyidam அல்ல. அப்போ கட்சியை யார்கிட்ட கொடுக்கணும், இதுகளில் யார்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு நிலைமை வருகிற பொழுது kalaigner karunanithi அவர்களை மெஜாரிட்டியாக யாரும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுவும் உண்மை, அதை ஏற்றுக்கிடணும். நீங்கள் டிவியில் முக்கி முக்கி பேசிட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அரசியலை பேசுங்க. ஆனால் எம்ஜிஆர் ஆதரவினால் தான் kalaigner karunanithi முதலமைச்சர் ஆனார் என்பதை யாராலையும் மறுத்துவிட முடியாது, மறைச்சிடவும் முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதை நெஞ்சுக்கு நீதியிலேயே kalaigner karunanithiயே எழுதியிருக்கிறார்.
kalaigner karunanithi எழுதியிருக்கிறார் நெஞ்சுக்கு நீதியில், எம்ஜிஆரோட ஆதரவுல தான். எம்ஜிஆர் ஆதரவு இல்லை என்று சொன்னால் நான் முதலமைச்சராக ஆகியிருக்க முடியாது. எழுதியிருக்கிறாரா இல்லையா? நீங்கள் அதை சொல்லணுமா இல்லையா? அதை விட்டு போட்டு எம்ஜிஆரே நீங்கள் தான் வளர்த்தீங்கன்னு சொன்னால், ஏய் என்ன பேச்சு இது? உங்கள்கிட்ட வாத திறமை இருந்தால், ஒரு கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் இருக்கிறதா, மொழியை நீங்கள் ஆளுகின்ற திறமை உங்களுக்கு இருந்தால் என்னத்தை வேணாலும் போட்டு பூட்டிடுவீங்களா நீங்கள்? அது எப்படி சாத்தியமாகும்? நீங்கள் யாரிடம் வந்தீர்கள்? வாதத்தில்னா ஆமாம் உண்மை, அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக வேண்டியதானே. அதை எதுக்கு நீங்கள் மறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து நிற்கணும்? சரி, நீங்கள் எம்ஜிஆரை எதிர்த்தீங்க இல்லையா? அப்படி எம்ஜிஆர் சாகிற வரைக்கும் உங்களால் ஜெயிக்க முடிஞ்சதா? வித்து பாண்டிச்சேரி முடியலையே, மூணாவது இடத்துக்கு போயாச்சே, முதலமைச்சர் ஆகவே முடியலையே. அதை எதுக்கு இந்த இளைஞர்களிடம் இந்த தலைமுறையிலும் நீங்கள் மறைக்கிறீங்க? அப்போ உங்களுடைய மனதில் எதுக்கு வன்மம் இருக்கிறது? அவரை திராவிட இயக்கத்தின் தலைவராக நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு என்ன பிரச்சனை இருக்குது? எல்லாருக்கிட்டையும் குறை இருக்குங்க. பேசணுன்னா ஆயிரம் பேசலாம். இன்னைக்கு சக்தி, பவர், பணம், அதிகாரம் எல்லாம் இருந்தால் யார் பக்கம் நின்று பேசிட முடியாது. நீங்கள் அதிமுகவை எதிர்த்து பேசுங்க, விஜயை எதிர்த்து பேசுங்க, எடப்பாடியை காரி கூட துப்புங்க, நான் உட்பட. மறைந்த தலைவர்களை பேசக்கூடாதுன்னா உண்மையை வந்து உண்மையை ஏற்றுக்கிடணும். இருந்தார் இல்லையா? நாவலர் தானே முதலமைச்சர், இடைக்காடலில் முதலமைச்சராக இருந்தார். அப்போ அதுக்கு இடையில வந்து அவர் சொல்கிறாரு, நீங்கள் நாவலரைத்தானே தம்பி வா தலைமை ஏற்கவா என்று அண்ணா சொன்னார், கலைஞரை அழைக்கவில்லையே அப்படின்னு சொன்னால் நேரடியாக ஜெயலலிதா கொண்டு போய் நேரடியாக கொண்டு எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதாவை கொண்டு வந்தாங்களே, இடையில வந்து அவர் ஆர் எம் வீரப்பன் வந்தார், அப்படி வந்தாருன்னு சொல்லி எல்லாம் மடை மாற்றம் செய்கிறார். வரலாறை யாராவது மறைக்க முடியுமா தோழர்களே? நீங்கள் எம்ஜிஆர் அவர்களை பேசுகிற பொழுது kalaigner karunanithiயும் நான் தான் சொல்கிறேன், kalaigner karunanithi அவர்களை தவறுகளாக சொன்னால் கூட நான் தான் பேசுவேன். இவ்வளவு சொல்கிறேன் இல்லையா? kalaigner karunanithi அவர்கள் இறந்த பொழுது இதே ராஜபாளையத்தில் முதல் முதலாக காற்றில் கலந்த காந்த குரலே அப்படின்னு சொல்லி நினைவஞ்சலி பதாகை வைத்தவன் இந்த மதியழகன் தான். இந்த தமிழ்நாட்டிற்கு அவர் உழைத்தவர், யாரும் மாற்று கருத்தெல்லாம் எதுவுமே கிடையாது. தமிழர்களின் வளர்ச்சிக்கு வித்திட்டவர், மாற்று கருத்தெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் எம்ஜிஆரா கலைஞரா என்று சொன்னால் அரசியலில் யார் விஞ்சி நின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எம்ஜிஆர் தான் விஞ்சி நின்றார். கலைஞரின் உயர்வுக்கு எம்ஜிஆர் தான் காரணமாக இருந்தார் என்பதை நீங்கள் எதுவுமே பண்ணிட முடியாது, அதை நீங்கள் மாற்றிட முடியாது. நீங்கள் எத்தனை இங்கிட்டிருந்து ஒரு எடுத்துக்காட்டு அங்கிட்டிருந்து ஒரு எடுத்துக்காட்டை நீங்கள் வந்து பேசி என்ன எந்த விதத்திலையும் நீங்கள் எந்த இதுலையும் செஞ்சிட முடியாது. நீங்கள் எம்ஜிஆரை தொட்டீர்கள், kalaigner கெட்டார் அந்த இடத்துல இருந்து தான். பின்னாடியே வந்து எனக்கு தெரியாமல் கொடுத்துட்டாங்க, நான் சொல்லுவதற்குள் சரி கொடு கொடுத்துட்டாங்க இல்லையா? சர்வ வல்லமை படைத்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் மீண்டும் தேர்தலில் நின்று நீங்கள் ஜெயித்து முழு அதிகாரத்தில் இருக்கும், அதை கேன்சல் பண்ண முடியாதா? கேன்சல் பண்ணலாம் இல்லையா? எல்லாம் முடிஞ்சு பத்திரிகைக்கு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்தது வரைக்கும் உண்மைதானே? இது தோழர் செந்தில்வேல் அவர்களுக்கு தெரியாதா? அது ஆமாங்க, ஆமாம் சொல்லியிருக்காரு, கலைஞரே எழுதியிருக்கிறாருங்க. நீங்கள் அரசியலை பேசுவோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலை பேசுவோம்னு சொல்லி நீங்கள் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? சினிமாவில் எம்ஜிஆரை வந்து ரொம்ப தூக்கி நிறுத்தினவர் kalaigner karunanithi தான். kalaigner கருணாநிதியின் வசனத்தால் தான் எம்ஜிஆரே மேலே இருந்தான்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான்னு தெரியுமா? அதை விட ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியை சொல்கிறாரு. அந்த பழைய படம் இருக்குது பாருங்கள், பழைய படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கும்ல, அந்த டைட்டிலை போட்டு காட்டுது. சரி, அதே இது சொல்லுது இல்லை, வசனம் மு கருணாநிதினு இருக்கிறதே நீங்கள் காட்டணும் இல்லையா? kalaigner மு கருணாநிதிங்கிற எம்ஜிஆரை எம்ஜி ராமச்சந்திரனை எம்ஜிஆர் ஆக்கிற, ஏய் இதெல்லாம் ஒரு இது ஒரு இதா? அவர் வெளிப்படையாக தானே இருக்கிறாப்புல, எம்ஜிஆர் தானே அவர். அவருக்கு பட்டம் கொடுத்தது யார்? புரட்சி நடிகர்னு சொல்லி kalaigner தானே கொடுத்தாரு. kalaigner கொடுத்த பட்டம் எல்லோருக்கும் இருக்கும் இல்லையா? இன்னைக்கு இசைஞானி kalaigner கொடுத்தது தானே, கலைஞானி கமலுக்கு kalaigner கொடுத்தது தானே, வை கோபால்சாமி என்கின்ற பெயரை வைகோவாக்கி கொடுத்தது kalaigner தானே, எம்ஜிஆருக்கும் புரட்சி நடிகருங்கிற பெயரை கொடுத்தது kalaigner தானே. ஆனால் அந்த கலைஞருக்கே கலைஞருங்கிற பட்டம் கொடுத்தது யார் தெரியுமா? எம் ஆர் ராதா. இன்னைக்கும் பத்திரிகைகளில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னு சொல்லி போடுறாங்க இல்லையா, அந்த முத்தமிழ் அறிஞர்னு பட்டத்தை கொடுத்தது வைகோ அவர்கள். நீங்கள் அதனால் பெயர்களை சுருக்கி பெயர்கள் பட்டத்தை சுருக்கிறது கூட நீங்கள் யாரோ கொடுக்கக்கூடிய அந்த இரவலைத்தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆனால் அதற்கு சரியாக இருக்கிறதா என்றால் சரியாக இருக்கக்கூடிய பட்டம் தான் நிலைத்து நிற்கும். அதே மாதிரி தான் நீங்கள் சூரியனை எப்படி கையால் மறைக்க முடியாதோ அதுபோல் கலைஞரை மு karunanithi அவர்களை முதலமைச்சராக ஆக்கியது ஒரு சைடு தந்தை பெரியார், ஒரு சைடு எம்ஜிஆர். இதுதான் உண்மை. இதில் கடைசியாக ஒரு வரி சொல்லட்டுமா? யாரும் வருத்தப்படக்கூடாது. பேராசிரியர் அன்பழகன் கடைசி வரை கலைஞரோடு இருந்து மறைந்தவர் பொதுச் செயலாளராக. ஆனால் பேரறிஞர் அண்ணா கட்சி வைத்திருக்கிற பொழுது தலைவர் பதவியை தந்தை பெரியாருக்கு மட்டுமே என்று விட்டு சென்றார். kalaigner மறைந்த எம் அண்ணா மறைந்த பிறகு kalaigner கட்சிக்கு தலைமையேற்ற பிறகு அந்த தலைவர் பதவியிலே kalaigner போய் உட்கார்ந்துக்கிட்டார். இதுவும் உண்மை. இன்னொன்று சொல்லிடட்டுமா? வருத்தமாக இருக்கும், கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. பேராசிரியர் அன்பழகன் சொன்ன வார்த்தையை சொல்லி முடிச்சிருந்தேன். kalaigner மு karunanithi அவர்களை கட்சியின் தலைவராக நான் ஏற்றுக்கொண்டு என் வீட்டிற்கு சென்றால் என் பொண்டாட்டியே எனக்கு சோறு போட மாட்டாள் என்று சொன்னவர் பேராசிரியர் அன்பழகன். நன்றி, வணக்கம் தோழர்களே.